மயிலம் முருகா, என்னை வாழ வைக்கும் முருகா, உன் காலடியில் விழுவதற்கு விரதம் இருந்து வரவா, உன் காலடியில் விழுவதற்கு விரதம் இருந்து வரவா. உனது பெயரை உச்சரித்தால் யாரும் உடலும் உயிரும் சர்க்கரையாய் மாறும். உன் சன்னதிக்கு வந்து விட்டால் போதும், சத்தியமாய் எப்பொழுதும் அருள் கிடைக்கும். நெற்றியிலே இட்டு கொண்டால் விபூதி, நெற்றியிலே இட்டு கொண்டால் விபூதி, நிச்சயமாய் வந்து சேரும் லாபம். உன் பரம்பரைக்கே முக்தி வந்து சேரும். மயிலம் முருகா, என்னை வாழ வைக்கும் முருகா. வெற்றிவே வீரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.